கோவிந்த் தாமோதர் பண்டிட் என்ற பக்தர் மகாராஷ்டிராவில் குல்வா மாவட்டத்தில் வசித்து வந்தார். அவரது மகனுக்கு பெண் தேடி எங்கும் அமையாத விரக்தியில் இருந்தார். ஷீரடிக்கு வருவதாக வேண்டிய பின் விரைவிலேயே பெண் அமைந்து திருமணமும் நடந்தது. ஷீரடி செல்ல 30 ரூபாய் கடன் வாங்கி கொண்டு ஷீரடிக்கு சென்றார். அப்போது பாபா லெண்டி பாக் சென்றிருந்தார். வந்த பிறகு குளிக்க தண்ணீர் கேட்டார். அவரது கால் அலம்ப பக்தர்கள் தண்ணீர் கொடுத்தார்கள். பாபா காலை அலம்பிக் கொண்டிருந்த போது அவரது பாத தீர்த்தத்தை எடுத்து பருகினார் கோவிந்த். அதன் பிறகு மசூதியில் பாபாவின் பாதங்களுக்கு நமஸ்காரமும் செய்தார். நீ தூரத்திலிருந்து நமஸ்காரம் செய்தாலும் அதை நான் ஏற்பேன் என்ற பாபா தட்சணை கேட்டார். கோவிந்த் 1 ரூபாய் கொடுத்தபோது அதை வாங்கி சுண்டிக் கொண்டிருந்த பாபா, நான் உனக்கு 30 ரூபாய் கடன்பட்டிருக்கிறேன் என்று பலமுறை கூறினார். உண்மையில் பாபா எந்த கடனும் பட்டிருக்கவில்லை. கோவிந்த் கடன் வாங்கி வந்ததையே அவ்வாறு கூறினார். அதன் பிறகு பாபா சாகேப் ஜோக் சகோதரி வந்தபோது ஜோகை பற்றி விசாரித்தார். தன் பக்தர் ஒருவரிடம், அவன் வந்ததும் அவனை நன்றாக அடி, அவன் என்னிடமிருந்து 3000 4000 பணம் பெற்றுக்கொண்டு இன்னும் திருப்பித் தரவில்லை, கேட்டால் இதோ அதோ என இழுத்தடிக்கிறான் என்றார். இதை கேட்டு கோவிந்த் திடுக்கிட்டார். ஏனெனில் அவரிடம் ஒருவர் கடன் பெற்று இன்னும் திருப்பித் தரவில்லை. அவரிடமிருந்து வசூல் செய்து தருவதை பற்றியே பாபா இவ்வாறு தெரிவித்தார் என்பதை கோவிந்த் அறிந்து கொண்டார். இவ்வாறு தான் உங்களிடமிருந்து பணம் பெற்றவரிடமிருந்து பாபா வசூல் செய்து தருவார். கவலைப்படாதீர்கள். ஓம் சாய்ராம்.